வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து சுனி இயக்கத்தில் Vinay Rajkumar நடிப்பில் வந்திருக்கிற Ondu Sarala Prema Kathe படத்தோட கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னு பார்க்க போனால், நம்ம ஹீரோ அதிசய Vinay Rajkumar ஒரு இசையமைப்பாளர் ஆகணுமென்று கனவு கண்டு புகழ்பெற்ற இசையமைப்பாளர் சாது லோகி கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இசைதான் அவனோட உலகம். ஆனால் இந்த இசை உலகத்தில் தனக்கு ஒரு துணையை, ஒரு காதலியை தேடுறான். அதே சமயம் அவனோட பெரிய குடும்பத்தில் வளர்ற அனுராகா சுவாதிஷ்டா கிருஷ்ணன், இவ ஒரு பத்திரிகையாளர். அவங்களுக்கும் அதிசயத்துக்கும் எப்ப பாரு ஒரு சின்ன சின்ன சண்டையும் வாக்குவாதமும் நடந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு தனிப்பட்ட வரலாறு இருக்கு. ஆனா அது ஒரு மர்மமா அப்படியே இருக்குது. இன்னொரு பக்கம் மதுரா மல்லிகா சிங் அதிசயோட இசையால ஈர்க்கப்பட்டு அவளோட பாடல்களுக்கும் இவன் தான் வழிகாட்டியா இருக்கிறான். அதிசயோட காதல் முழுக்க முழுக்க மதுரா மேலேதான் இருக்குன்னு ஒரு கட்டத்துக்கு நம்புறோம். ஆனா குடும்பத்தோட அழுத்தம், சில எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் சேர்ந்து அதிசயையும் அனுராகாவையும் ஒரு திருமணத்துக்குள்ள தள்ளுது. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ பிடிக்காத விவாகரத்துக்கு முடிவு பண்றாங்க. இப்படி உண்மையிலே தனக்கு என்ன வேணும், உண்மையான அன்பு எதுன்னு தேடி அலைகிற ஒரு பயணம் தான் இந்த Ondu Sarala Prema Kathe படத்தோட மொத்த கதை. சரி, நம்ம cine plus Tamil channel rating வந்து அஞ்சு ஸ்டாருக்கு மூணு தசம் அஞ்சு ஸ்டார். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி பிளஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு படத்தோட தரமான படத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மகளே.